ஒரு படம் பண்ணும்போது இப்போ எல்லா மெயின் லீடா தான் பண்றீங்க, ஏன் நீங்க மல்டி காஸ்டா நீங்க ஏன் சூஸ் பண்றீங்க எல்லாம் சில பேர் கேட்டாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு ஆம், ஒரு ஆக்டர் ஆகணும், அஹ் இல்ல ஒரு பெர்ஃபார்மர் ஆகணும், ஜஸ்ட் ஒரு Heroine இல்லாம அதுக்கும் மீறி நம்ம அதுலதான் ஒர்க் பண்ணணும்னு நான் நம்புற ஒரு ஆளு. எல்லாருக்கும் வணக்கம். ஆம், நல்ல படங்கள்ல பாகமாகணும், அதுதான் எங்களோட I think என் என்ன மாதிரி ஒரு ஆக்டர், நான் எப்பவுமே ஒரு அப்கமிங் ஆக்டர் அப்படிதான் நான் என்னை ஐடென்டிஃபை பண்றேன். ஸோ ரொம்ப ப்ரௌடான ஒரு ஃபீலிங். எல்லாரும் சொன்ன மாதிரி நாங்க ஒரு ஃப்ளோல பண்ணிட்டோம். ஆஹ் கஷ்டம் இருந்தது, சேலஞ்சஸ் இருந்தது, ஆனா நாங்க என்ஜாய் பண்ணி பண்ணிட்டோம், முடிச்சிட்டோம். வி எக்ஸைட்டடா இருந்தோம் இந்த படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு. ஆகஸ்ட் செகண்ட் எங்க படம் ரிலீஸ் ஆகுது. ஆஹ் அந்த மேக்கிங் வீடியோ பார்க்கும்போதே ரொம்ப ஒரு ப்ரௌட் ஃபீலிங் இருந்தது. ஆஹ் சில டைம் யோசிப்போம், ஆம், இந்த ப்ரொஃபஷன் இல்ல அந்த ஒரு என்ன சொல்றது, அந்த ஹசில், அந்த டெய்லி அந்த ஒரு இதுல போகும்போது நம்ம சில டைம் மறப்போம். ஆனா இந்- இப்படி இருக்கிற மூமெண்ட்ஸ்ல தான் நம்ம அதை நமக்கே ஒரு reminder that why we are doing what we are doing. இது ஒரு ட்ரூ பேஷனா ஒரு லிவிங் எக்ஸாம்பிளா காட்டினதே சிம்புதேவன் சார் தான். Thank you for this opportunity. இங்க இருக்கிற ஆஹ், எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே அவர் கூட ஒர்க் பண்ணியிருக்காரு இல்ல, ஆனா என்ன செலக்ட் பண்றதுக்கு நான் ரொம்ப ஆனர்டா இருக்கேன். இந்த ஒரு லக்ஷ்மின்னு சொல்லிட்டு ஒரு சமத்தான ஒரு கியூட்டான ஒரு கேரக்டர் என்கிட்ட கொடுத்தாரு. ஆஹ் என்னால இது பண்ண முடியும் அந்த நம்பிக்கை, அதுவே ஒரு பெரிய விஷயம். Because நான் ஆனஸ்டா சொல்லிட்டேன் சார், நான் தமிழ் பொண்ணு இல்ல, ஆஹ் கேரளா பொண்ணு, இங்க வளர்ந்துருக்கேன், அதனால ஓரளவுக்கு தமிழ் பேசுவேன். ஆனா நீங்க சொல்ற அந்த செந்தமிழ் இல்ல, ஆஹ் அந்த அளவுக்கு எனக்கு பேச முடியுமா, அது வேற அந்த பிராமின் ஸ்லாங்கோட எனக்கு அந்த ஒரு டவுட் இருந்தது. ஆனா அவரு ஒன்னும் இல்ல, ஒன்னும் பிரச்சனை இல்ல கௌரி, நீங்க நீங்க வாங்க, will take care of you. Akshat சொன்ன மாதிரி I felt very safe on that boat. இங்க இருக்கிற யார் யார்கிட்டயும் நான் இது இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணதில்ல. பட் அந்த ஒரு பத்து பேரோட energy, it was like magic. அது எப்படி யூனி- யு- நாங்க ஒரு யுனைடெடா இருந்தோம் த்ரூ அவுட். இப்போ மது அக்கா எல்லாம் என் சொந்த அக்கா மாதிரியே. I I think I got a sister for life. சத்தியமா சொல்றேன், அவங்க ஆஹ், ஒன்றரை வயசு குழந்தை கூட வந்தாரு வந்தாங்க ஷூட்டுக்கு. ஆனாலும் she so energetic. அஞ்சு மாசம் அந்த அப்போ இப்போ ஒன்றரை வயசு ஆச்சுன்னு நினைக்கிறேன், வளர்ந்துட்டான். பட் ரொம்ப ப்ரௌடா இருந்தது as as a woman to see her perform. அவ்வளோ பேஷனட்டா இவ்வளோ வருஷம் இவ்வளோ பேர் கூட பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஆஹ் எனக்கு ஒரு நைன்டி சிக்ஸ் மாதிரி ஒரு டெபியூ வந்தது, நான் ரொம்ப பிளெஸ்டா இருக்கேன். ஆனா எல்லாரோடையும் ஒரு ஜேர்னி பார்க்கும்போது இப்போ எல்லாரோட, இப்போ அக்ஷத் இப்போ ஜஸ்ட் ஸ்டார்டட், பட் அவன் எவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங்கா கம்ப்ளீட்டா he travelled with us இந்த மூவி. சில டைம் நான் யோசிப்பேன், குழந்தைங்கன்னா ரொம்ப கிராங்கியா இருப்பாங்க, சும்மா டேண்ட்ரம்ஸ்லாம் த்ரோ பண்ணுவாங்க. ஆனா இவன் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்கா எங்களுக்கே எப்பா இவனை மாதிரி ஆகணும்னு நினைச்சோம். நான் நடிச்சிட்டு இருக்கானா, நாங்கெல்லாம் அப்பப்போ கம்ப்ளைண்ட் பண்ணும்போது இவன் ஜாலியா நிம்மதியா இருக்கான். சரி, ஓகே. மாதேஷ் சார் ரொம்ப அருமையான விஷுவல்ஸ். நான் சத்தியமா ஆஹ் எதிர்பார்க்கல, because first of all மானிட்டருங்கிற ஒரு விஷயமே இல்லை. நாங்க படகுல போ போனா அவ்வளவுதான். அஹ் என்- இந்த என்ன சொல்றது, ஷூட் கால் டைம் பேக்கப் சொல்லும் போது தான் நாங்க திருப்பியே வரோம். ஸோ மானிட்டர்ல செக் பண்றது இல்ல, என் மேக்கப் ஓகேவா, ஹேர் ஓகேவா, எனக்கு தெரிஞ்சு என்ன மாதிரி ஒரு ஹீரோயினுக்கு அந்த ஒரு என்ன சொல்றது வேனிட்டி இல்ல, நம்ம ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்கணும், அதெல்லாம் தாண்டி நம்ம பெர்ஃபார்மன்ஸ்ல கவனி கவனிக்கலாமே, அந்த ஒரு ஐடியாவே என்ன ரொம்ப ஆழமா அது ஆஹ், நான் I learnt through this movie. So I'm very very proud that ஒரு ஹீரோயின்னு சொல்லும்போது அவங்களோட லுக்ஸ் மட்டும் இல்லை, அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ்ல மெயினா ஃபோக்கஸ் பண்ணாலே நம்ம ரொம்ப தூரம் போயிடலான்னு எனக்கு ஒரு கருதல் வந்தது. So thank you for that realisation, Mister Simbudevan sir. நான் இப்போ இந்த ப்ரொடக்ஷன்ல இது செகண்ட் மூவி. மாலி அண்ட் மான்வி என்னை நம்பி இன்னொரு வாட்டி ஆஹ் கதாநாயகியா கூப்பிட்டுருக்காங்க. அடியே ம- அடியே கூட எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட் இயர் ஆகஸ்ட்ல தான் வந்தது. So I'm happy to be associated with them again. எப்பவுமே ஒரு it's a very enjoyable experience. Prem sir is a lovely person. அவர் கூட இன்னும் இந்த இண்டஸ்ட்ரிக்கே ஒரு நல்ல ப்ரொடியூசரா வரணும்னு I really really wish from the bottom of my heart. So thank you Ghibran sir. இதுல இதுலயும் நான் ஒரு பாட்டு பாடுற ஒரு கேரக்டர் தான். So his music has been really good. நான் இல்லைனாலே I'm a fan. ஆனால் அந்த ஒரு ஃபோக்லோர் கானா பாட்டு கலந்த ஒரு என்ன சொல்றது கச்சேரின்னு சொல்லலாம். நான் பண்ண பாட்டு நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி தான் அதை நடிச்சேன். இல்லை யூஸ்வலாவே எனக்கு பாடுற மாதிரி நடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். என் பிகினிங்கே அப்படிதான் இருந்தது. So this was really fun. Bhaskar sir மாதிரி இருக்கிற ஒரு என்ன சொல்றது லெஜெண்ட் கிட்டேருந்து அப்படி ஒரு காம்ப்ளிமெண்ட் வர்றது எனக்கு பெரிய விஷயம். என்ன ஒரு he treats me like his own daughter. எனக்கு என் சொந்த அப்பா மாதிரி தான் வரும். ஸோ thank you. என்ன ரொம்ப என்ன சொல்றது சேஃபா ட்ராவல் பண்ணி வச்சாங்க இந்த எல்லாருமே. இங்க அஹ் யாரையாவது மிஸ் பண்ணி இங்க இல்ல, ஜெஸ்ஸி, he's an Australian actor. ஆனா எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருந்தாரு. எனக்கு எனக்கு பண்ண முடிஞ்சது நான் ஹெல்ப் பண்ணேன் அவரை அஹ், புரிய வைக்கிறதுல, இல்ல இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட்லாம் பண்றதுல. கல் கொலைப்புள்ளி லீலா மேம் மலையாளத்துல நாங்க வைப் பண்ணோம். யோகி பாபு சாரை ரொம்ப மிஸ் பண்றோம் இன்னைக்கு. நான் அவர் கூட கர்ணனுக்கு அப்புறம் ஆஹ் பண்ண படம் boat. எப்பவுமே ஜாலியா இருப்பாரு. எப்பவுமே அவர் கூட நடிக்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கும். இன்னொரு இன்னொரு படம் நான் பண்றேன் அவங்க கூட. So he is always going to be இன்னும் உயரத்துல வரணும்னு எல்லாரும் ஆம், நினைக்கிற ஒரு ஆக்டர் தான் அவங்க. சின்னி சார் இதுல என் அப்பாவா பண்ணியிருக்காரு. அவரை பத்தி யோசிக்கும் போதே ரொம்ப என்ஜாயபிளா இருக்கும். இவங்க எனக்கு தெரிஞ்சு இந்த படகுல என்னை தவிர்த்து எல்லாருமே காமிக் ஆக்டர்ஸ். அதனால எனக்கு எப்பவுமே அவங்க இம்ப்ரவைஸ் பண்ணுவாங்க. அந்த மொமெண்ட்ல என்ன அஹ், பண்ணுவாங்க, அந்த ஒரு மேஜிக்ல எனக்கு I feel like I'm not a very humorous. எனக்கு அப்படிலாம் டப்புன்னு வராது. நான் நான் ஒரு நாள் சிம்புதேவன் சார் கிட்ட போய் சொன்னேன், சார் எனக்கு கீப் அப் பண்ண முடியல, ஓவர் ஷேடோ ஆயிடுவேனான்னு எனக்கு டவுட். ஆனா சொன்னாங்க, லக்ஷ்மி என் கேரக்டர் பேரு, உங்களுக்கு ஒரு அழகான ஒரு ட்ராக் இருக்கு, நீங்க நான் சொல்றதை மட்டும் நீங்க நம்பி செய்யுங்க, ஒன்றும் இல்லை. ஆனா எனக்கு ஒரு பெரிய இன்டர்வியூல எல்லாம் சொல் நான் இப்போ இன்னைக்கு சொன்னேன் தட் இந்த படகுல இருக்கிறது எனக்கு ஒரு ஒர்க் ஷாப் மாதிரி தான். டெய்லி ஒன்னு நாங்க கத்துக்கிட்டோம். அண்ட் என்ன மாதிரி இல்ல அக்ஷத் மாதிரி இருக்கிற ஆக்டர்ஸ்க்கு இது ஒரு லேர்னிங் தான். ஆஹ் எல்லா இப்போ இந்த படத்துல அது டெலிவர் ஆயிடுச்சான்னு எனக்கு தெரியல. ஆனா கண்டிப்பா இந்த லேர்னிங் நான் எப்பவுமே ஆஹ் என் கூடயே கேரி பண்ணுவேன். And this has been a great experience. எப்பவுமே ஒரு படம் பண்ணும்போது இப்போ எல்லா மெயின் லீடா தான் பண்றீங்க, ஏன் நீங்க மல்டி காஸ்டா நீங்க ஏன் சூஸ் பண்றீங்க எல்லாம் சில பேர் கேட்டாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு ஆம், ஒரு ஆக்டர் ஆகணும் அஹ் இல்ல ஒரு பெர்ஃபார்மர் ஆகணும், ஜஸ்ட் ஒரு Heroine இல்லாம அதுக்கும் மீறி நம்ம அதுலதான் ஒர்க் பண்ணணும்னு நான் நம்புற ஒரு ஆளு. So I'm very very happy and proud to be here. அவ்வளோ கஷ்டப்பட்டு அஹ், நாங்க பண்ண படம் கஷ்டத்தை விட எனக்கு தெரிஞ்சு விஷுவலா தியேட்ரிக்கலா செம்ம எக்ஸ்பீரியன்ஸா இருக்க போகுது. அது கண்டிப்பா நம்ம பார்த்தாலே அது அந்த ஃபீல் வரும். இப்போ நம்ம அதுக்கு பீட் பிஹைண்ட் the scene என்ன நடக்குது அது எங்களோடது. ஆனா தியேட்ரிக்கலா நீங்க பார்க்கும்போது கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவீங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. எல்லா ஃபுல் டீம் நாங்க ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருக்கோம். ஸோ ஆகஸ்ட் செகண்ட் சரி நம்ம ஓடிடில வரும்போது பார்க்கலாம் அந்த ஒரு மென்டாலிட்டி வேணாம். அது இல்லாம நீங்க தியேட்டர் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. இப்படி இருக்கிற படங்களுக்கு உங்க சப்போர்ட் தேவை. Because this is a theatrical film. அந்த மியூசிக்கா இருக்கட்டும், விஷுவலா இருக்கட்டும், ஆஹ் அந்த கலர்ஸ் எல்லாமே கடல் அவ்வளோ அழகு. எங்களுக்கே சொன்ன மாதிரி சிட்டில வளர்ந்துருக்கோம், அந்த எக்ஸ்போஷர் இல்லை. ஆனா அங்க போகும்போது தான் பா இவ்வளோ அழகு நம்மளை சுத்தியே இருக்கேன்னு ஒரு ரிமைண்டர் தான். ஸோ கண்டிப்பா நீங்க தியேட்டர்ல போய் என்ஜாய் பண்ணுங்க. அப்புறம் உங்களோட விஷஸ் அண்ட் ஃபீட்பேக் கண்டிப்பா எங்க கிட்ட சொல்லுங்க. Thank you so much.